வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் திலக்ஷிகா ராமச்சந்திரன். எமது புதிய கலையக திருத்தப் பணிகள் காரணமாக எமது அலுவலகத்திலிருந்து இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் முஸ்லிம் காங்கிரஸ் கலந்துரையாடல். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தை 24 மணி நேரம் திறக்க நடவடிக்கை. நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் namal ராஜபக்ச. நீதிமன்றத்துக்குள்ளே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து, நாடாளுமன்றத்தில் sajith. தொடர்பான இலங்கை செய்திகள். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பதால் குழப்ப நிலை ஏற்பட்டது. இது பாரதூரமான நிலை, நீதிமன்றத்துக்குள்ளேயே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்தார். நாளாந்தம் கொலைகள் இடம்பெறுகின்றன என தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் இதற்கு தீர்வை காண்பதற்கு உடனடி தீர்வு அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மொத்த ஒழுங்கையும் பேணுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர் இந்த விடயத்தில் அரசாங்கத்துக்கு உதவுவதற்கு எதிர்க்கட்சி தயாராக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுவது பற்றிய கலந்துரையாடல் ஒன்று கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தலைமையில் கட்சி தலைமையகமாக தாருஸ்ஸலாத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது கட்சியின் பிரதி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான MLAM Hizbullah, பாராளுமன்ற உறுப்பினர்களான MS Umathaleppe, MS Naleem, Colombo மாவட்ட அமைப்பாளர் அசாத் நிசாம்தீன் ஆகியோர் உட்பட கொழும்பு மாவட்ட மத்திய குழுவில் இருந்து நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் கமிட்டியினர் மற்றும் முக்கியஸ்தர்கள் பங்கு பெற்று தமது கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் 24 மணி நேரமும் திறந்திருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி நாளொன்றுக்கு 4000 கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டையில் இருந்து பத்தரமுல்ல வரையில் இரவு நேர இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவையில் இன்று முதல் இயக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்புக்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களுக்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் எனவும் அரசாங்கம் அறிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்ட ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளது என namal ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை சுட்டிக்காட்டி namal ராஜபக்ச இன்று நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றியிருந்தார். மேலும் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்துக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் செயற்பாடு என namal ராஜபக்ச தெரிவித்தார். இதேபோல் அண்மையில் மன்னார் நீதிமன்றத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தையும் நினைவுபடுத்தியிருந்தார். இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டுக்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அழைக்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டிலே முதலீடுகளை முன்னெடுத்த முதலீட்டாளர்களுக்கு இடைநடுவே திட்டங்களை கைவிட்டு சென்றுள்ளதாகவும் namal எம்பி சுட்டிக்காட்டினார். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையையும் பாதிக்கும் என குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டார். இதேபோல தேர்தலின் போது வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், எனவே பாதீட்டில் முன்வைத்த விடயங்களாவது அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச குறிப்பிட்டார். புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இன்று முற்பகல் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த கனேமுல்லா சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வழக்கு ஒன்றுக்காக புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்ட நிலையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருசான் பெல்லன் தெரிவிப்படுத்தினார். அதே நேரம் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் கைத்துப்பாக்கி நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மாலைத்தீவு வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா ஹலீர் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது மாலைத்தீவு வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை மரியாதை நிமித்தமாக சந்திக்க உள்ளார். மாலைத்தீவு வெளியுறவு அமைச்சர் மற்றும் அவரது குழுவினர் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தின் உத்தியோகபூர்வ இருதரப்பு கலந்துரையாடல்களிலும் ஈடுபட உள்ளனர். மாலைத்தீவு வெளியுறவு அமைச்சர் கலீருடன் மாலைத்தீவு வெளியுறவு செயலாளர் பாத்திமத் இன்யாவும் கலந்து கொண்டுள்ளார்.
கடந்த 9/2/2025 மன்னார் வடக்கு கடற்பரப்பின் கிளிநொச்சி நீரியல் வளத்துறைக்குள் எல்லைக்குள் கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்களின் வழக்கு இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜெமிஸ் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த 11 மீனவர்களில் ஒருவர் உரிமையாளராகவும் படகு ஓட்டியாகவும் காணப்படுவதால் படகு ஓட்டிக்கான தண்டனையாக 6 மில்லியன் ரூபாய் செலுத்த தவறும் பட்சத்தில் 6 மாத சிறை தண்டனை எனவும் ஒரு மீனவர் குறித்த தண்டனையை அனுபவிக்க நேர்ந்துள்ளது. படகு உள்ளிட்ட மீனவர்களின் தொலைபேசி பணம் தவிர அனைத்தும் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் கலைவாணி மகா வித்தியாலயத்தில் கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் குருக்கள் மடம் கலைவாணி மகா வித்தியாலய ஒன்றுகூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு வாழ் குருக்கள் மடம் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பட்டிருப்பு கல்வி வலயத்தின் பணிப்பாளர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் குருக்கள் மடம் கலைவாணி மகா வித்தியாலயத்தின் அதிபர் ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு வாழ் குருக்கள் மடம் ஒன்றியத்தின் முக்கிய பிரமுகர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். முதல் நிகழ்வாக அதிதிகள் பாடசாலை நுழைவாயில் இருந்த மலர் மாலை அணிவித்து பேண்ட் வாத்திகள் இசைக்க வரவேற்கப்பட்டு மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமாகியது. வரவேற்பு நடனம், தலைமை உரை, அதிதிகள் உரை, கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு என பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் பொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கடந்த 2 தடவைகள் கனிமணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது தடவையாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு கனிய மணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்டு வருகை தந்திருந்த போது இறுதியில் எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுப்பதற்கான ஆய்வுப் பணிகள் கடந்த 2 தடவைகள் முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதும் மக்களின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வருகை தந்த குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் இன்றைய தினம் காலை சுமார் 9:30 மணியளவில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு கட்டம் கட்டமாக வருகை தந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்துடன் போலீசார் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் தோட்டவழி கொண்டையன் குடியிருப்பு பகுதிக்கு சென்றனர். இதன்போது அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
வெளியே இருக்கும்.
திணைக்களங்கள் யாரும் நிக்க வேணாம்.
ஒரு தடவை நிக்க வேணாம், எல்லாரும் வெளியே இருக்கும்.
போங்க தயவு செஞ்சு.
அல்லாட்டி நீங்க கொண்டு வந்து தாங்க.
காணி யார் தந்தது?
இங்க கொண்டாங்க, உறுதியை கொண்டாங்க, உறுதியை தாங்க.
லேண்ட் உங்களுக்கு
நீங்க உங்களுக்கு உரிமை இல்லை. You get out, you get out, you get out.
யாரோட
எங்கட காணியில நீங்க உங்களுக்கு உரிமை இல்லை, வெளியில போங்க.
யார் உங்களுக்கு தந்தது? நாங்க legally all யாருக்கு தெரியும்?
கொண்டாங்க உறுதியை, உறுதியை தாங்க. வெளியேறுங்க கதியா, ஒருத்தர் நிக்க கூடாது.
Can't trespass this my land. Get lost everyone. If you can any rights, you may go to move the courts and get the order. This is my traditional property.
வெளியேறுங்க, தயவு செய்து வெளியேறுங்க,
Okay? If you can any rights, any approvals, you may go to move the court.
வெளியேறுங்க. மூன்றாம் தடவை இனிமேல் இங்க வராதீங்க. தயவு செய்து இனிமேல் இங்க வராதீங்க. மூன்றாவது தடவை உங்களுக்கு ஃபெயிலியர். இந்த மன்னார்.
தொடர்பான உலகச் செய்திகள். மனிதாபிமான உதவி, எதிர்கால மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு பாலஸ்தீன மக்களுக்கான தமது முழுமையான ஆதரவை ஐக்கிய நாடுகள் சபை உறுதிப்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு அமைதி செயல்முறைக்கான துணை சிறப்பு ஒருங்கிணைப்பாளர், குடியுரிமை மற்றும் மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் முகைந்து ஹாடி தெரிவித்துள்ளார். சர்வதேச சமூகம் நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை ஆதரிக்க கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர். குடியிருப்புகள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு தேவைகளில் இந்த துறை மிகப்பெரிய பங்கை வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு சவால்களை எதிர்கொள்ள பாலஸ்தீனியர்களுக்கு கூட்டு நடவடிக்கை தேவைப்படும் என கூறியவர், அடுத்த 3 ஆண்டுகளில் மாத்திரம் அத்தியாவசிய சேவைகளை உறுதிப்படுத்தவும் நீண்டகால மீட்புக்கான அடித்தளத்தை அமைக்கவும் $20 பில்லியன் தேவைப்படும் என்று தெரிவித்தார். இதேவேளை மத்திய கிழக்கில் பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் மீட்பு பணிகள் நிலையம் நடாத்திய பாடசாலைகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை ஐக்கிய நாடுகள் சபை வன்மையாக கண்டித்துள்ளது. மாணவர்களின் கற்றல் நடவடிக்கையின் போது கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் ஒலிக்குண்டுகளை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது என பொதுச் செயலாளர் செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டூடாகு கூறியுள்ளார். இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் உள்ள ஐக்கிய நாடுகளில் மீற முடியாத வளாகத்துக்குள் அத்துமீறி நுழைந்ததை ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் வன்மையாக கண்டித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்படுத்தப்பட்ட 6 வார கால போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இதுவரையில் இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 24 பேரை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளது. அதற்கீடாக இதுவரையில் 1099 பாலஸ்தீனிய பணைய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. இந்நிலையில் காசாவில் இன்னும் 73 இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக உள்ளதாகவும் அதில் 36 பேர் உயிரிழந்திருக்கலாம் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் 6 பேரை ஹமாஸ் வரும் சனிக்கிழமை விடுதலை செய்கிறது. மேலும் தங்கள் பிடியில் உள்ள பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட 4 இஸ்ரேலியர்களின் உடல்களையும் ஹமாஸ் நாளை இஸ்ரேலிடம் ஒப்படைக்கிறது. இதற்கீடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய பணைய கைதிகளை விடுதலை செய்கிறது. மேலும் ஹமாஸுக்குள் தற்காலிக தங்கும் குடியிருப்புகள், கனரக வாகனங்களையும் அனுமதிக்கிறது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தகுதி சுற்றில் ஒரு பகுதியான உலகக்கோப்பை கிரிக்கெட் லீக் 2 ஓமானில் அல் அமாராட் நகரில் நடந்து வருகிறது. இதில் அமெரிக்கா ஓமான் இடையிலான ஒரு ஆட்டம் நேற்று முடிந்தது. முதலில் துடுப்பாட்டம் செய்த அமெரிக்கா 35க்கு 3 ஓவர்களில் 122 ஓட்டங்களில் அனைத்து விக்கெட்டுகளை வீழ்த்தப்பட்டது. அடுத்து 123 ஓட்ட இலக்கை நோக்கி களமிறங்கிய உள்ளூர் அணியான ஓமான் 25.3 ஓவர்களில் 65 ஓட்டங்களில் சுருண்டது. இதனால் அமெரிக்கா 57 ஓட்ட வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஓவர் எதுவும் குறைக்கப்படாமல் முழுமையாக நடந்த ஒரு நாள் போட்டியொன்றில் மிக குறைந்த புள்ளியை இலக்காக நிர்ணயித்து வெற்றி பெற்ற அணி என்ற சாதனையை அமெரிக்கா படைத்துள்ளது. இதற்கு முன்பு 1985ஆம் ஆண்டில் சார்ஜாவில் நடந்த ஆட்டத்தில் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு எதிராக 125 ஓட்டங்களை இலக்காக நிர்ணயித்து எதிரணியை 87 ஓட்டங்களால் முடக்கி வென்றதே இந்த வகையில் சாதனையாக இருந்தது. அந்த 40 ஆண்டு கால சாதனையை அமெரிக்கா முறியடித்தது. மேலும் ஓமான் தரப்பில் 5 பவுலர்களும் அமெரிக்கா தரப்பில் 4 பவுலர்களும் பந்து வீசினர். இவர்கள் அனைவரும் சுழல் பந்து வீச்சாளர்கள். ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றில் முழுமையாக நடந்த ஒரு ஆட்டத்தில் வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் கூட பந்து வீசாதது இதுவே முதல் நிகழ்வாகும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.